என்னடா பேய் மாதிரி கருமாந்திரா.
ஏ தம்பி டேய்,
ஐயா ஐயா ஐயா.
ஏ சதாஸ்.
ஐயா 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 ஐயோ அப்பா ஐயப்பா,
ஏண்டாப்பா ஏண்டாப்பா
அங்க சப்புடாப்பா சப்புங்கடாப்பா, மனசு அடிவாடி அழுகுற ஏன்டாப்பா அவன்.
அழுகுற?
ஓய், உங்க எங்க ஊர்ல நல்ல விசேஷம், அதனால அழுகுறேன்.
ஏன் அழுகுற? ஆஹா அப்படியா? ஓ, இன்னைக்கு மாதிரி காளியம்மா மாரியம்மா கடை விசேஷம், அதே மாதிரி உங்க ஊர்ல விசேஷம்.
ஆமா. ஆ ஆ அதனால தான் அழுகுறேன்.
பரவாயில்லையே. அதான் வான வேடிக்கை சும்மா படார் கிளப்பிட்டாங்க இன்னைக்கு.
என்னடா வா வான வேடிக்கையா?
ஆமா, செலவு மட்டும் ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபா இருக்குண்ணா.
டேய் நெப்பு கட்ட கூதி அடி வாங்கிருக்கிற வான வேடிக்கையா?
என்ன பொம்பளை பாவாடை எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க?
நீ ஒரு பொம்பளை தானே விடு.
ஆறு
ஆ, இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
என்னடா இப்படி சொல்லிட்டு?
இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
நீ பேசுனா வாயில பேசுறதுக்கு கட்டுறதுக்கு என்ன இருக்குது?
அங்கங்க பேசிட்டு இருக்க நீ என்கிட்ட தான் பேசணும்.
யாரு? ஆ சரி.
வந்தது யாரு?
ஆ அறக்க மூடு, அறக்க மூடு, அறக்க மூடு.
ஓய் போய் அரைக்கிட்டு வர சொல்லு.
ஏ
என்னடா பேய் வந்து கருமாந்திரா?
ஏயா அரக்கர்.
ஆ, அறக்கிறவனா?
ஆமா.
எங்க போய் அறக்குவான்?
ஏ செவிட்டு கூதி எங்க அறக்கிறது இல்லையா?
நல்லா தமிழ் பேசுறான்.
செவிட்டு பூபதி காது கேட்கல, அதனால செவிட்டு பூபதி.
அதான். ஆ, அப்ப நான் அந்த அளவுக்கு இழிச்சு வாய் கூதி.
அப்ப அது எங்க வாயால எப்படி சொல்றது?
ஆ
ஏய்
ஆ ஆ ஆமா,
நீங்க சொல்றது செந்தமிழ், நாங்க கருந்தமிழ்.
ஏய் சத்தம்.
யார் இருந்தாலும்
ஆனா அவர்தாயா இவரு சூர சூர சூரனா அரக்கர்.
ஓய் சூரனா அறக்கிறவனா?
ஆமா.
எந்த மரத்துல?
யோ அரக்கரையா அரக்கர்.
அப்படியா?
ஆ அசுராதி வர்க்கம்.
அப்படின்னா ஓஹோ, அவன் எந்த ஊரு?
ம் எலிமேட்னா
அடிச்சு பகட்டை போட்டு போடுவோம் தாயலி.
ஏன் ஊரு பேர் சொல்லக்கூடாதா?
இல்ல, அவன் எந்த ஊருக்காரு, எங்க இருந்து வந்து இங்க எங்க ஊர்ல என்ன வந்து மிரட்டுவான்?
அடிக்க சொல்ற. ஓ உங்கூரா?
ஆ, ஏய்
சரி. ஓ
ஜாக்கிரதை.
ஆ ஆ
ஏடா ஆளை பார்த்தா விழுவிழு இருக்கிறான், இவன் என்ன பண்ணி போடுவான்?
ஆ வெள்ளை பண்ணியா கருப்பு பண்ணியா?
ஏ பண்ணிடலாம், என்ன பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டி போறான்.
ஓ என்ன பண்ணிடுவான்? சரி.
பொய்யால தம்பி, ஆளு பாக்குறதா இப்படி.
ஆ இப்படி ஏன் வேற இடம் சாணி குழா இருக்குதா?
நான் சாமானத்துல விட்டாள் இல்ல, இல்ல சாமானியப்பட்ட ஆள் இல்ல.
அப்படியா?
ஆ, ஒரே கையில அஞ்சு பேத்த சமாளிப்பேன்.
சரி. ஒரு கையில
ஏ கை இழுத்துடு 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 இழுத்துடு. அப்பா
நமக்கு எதுக்குடா இந்த வீர விளையாட்டு?
இல்ல தம்பி, ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சி
ஒரு நரம்பா இருக்கிறத ஒரு நரம்பு தான்.
ஒரு கையில, அப்ப ரெண்டு கையும் சேர்த்தா
அஞ்சு பேர்த்து சமாளிக்குவேன், பத்து இருபது பேர் சமாளிப்பேன்.
அட பார்த்து பயிர எடப்ப எடுப்பட்டவன இருபத்தானா?
ஒரு முப்பது நாற்பது,
அட நாதேரி பிறந்தோம் நாற்பதா?
ஒரு ஐம்பது அறுபது,
அட ஐயோ இவன் ஐம்பது அறுபதா?
ஒரு எழுபது எண்பது.
அட எடுபட்டவன, ஏன்டா ஒரு கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறான், எழுபது ஐம்பதா?
ஓ, கணக்க பார்த்தா இந்த கைக்கு ஐம்பது, இந்த கைக்கு ஐம்பது, நூறு பேர்த்து சம்பாதிப்பேன்னு நினைக்கிறேன்.
நூறு என்னடா நூறு?
ஆ
ஒரு கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறடா, ரெண்டு கை சேர்த்தா நல்லா நினைப்பு வச்சுக்கோ, ரெண்டு கை சேர்த்தா
நீ சேத்தா ஆ சேத்தா
ஒரு ஆளை சமாளிப்பேன் என்னமோ தெரியல.
ஆளு மொகரே படுறான்.
ஏய், அந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல ஈ கால் சூப்பு
ஆ எந்த காலத்துல? வருஷத்துல இவ்வளவு பெருசு இருக்குமா ஈ காலு?
என்னது அது உனக்கு தெரியாது. நீ நண்டு கால் சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு குடிச்சிருப்ப.
ஆமா ஆ ஆமா,
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
ஈ கால் சூப்பு.
எறும்பு முட்ரோஸ்ட்.
ஆஹா, எறும்பு இந்த இங்க மேய்து அந்த இரும்பா.
ஆ ஆமா, எறும்பு முட்ரோஸ்ட், கொசுவு குருமா, ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட், கொசு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்கா திட்டு பட்ட பகல நட்டு நடு ரோட்ல கட்டெரும்ப கட்டி போட்டு உதச்ச வேண்டாம்.
ஆ சரி, கொசு குருமா. ஆ ஆ ஏன்னா எல்லாம் பெரிய
எதுக்கு ஏப்பா? இல்ல, அந்த அப்பேற்பட்ட ஒரு வீரன்.
வீர பார்த்தா அதை அதனால தான் ஸ்டீல் பாடி புருஷலி மாதிரி இருக்கிற.
ஆ பொய்யால் அதுக்குள்ள அதுக்குள்ள பயந்துட்டு ஓடி போயிட்டா பீத்தாலையே.
யார் அவரா?
ஆமா,
நான் அவர் வந்தாரா பிச்சை எடுத்து போடுவார்னா.
ஆ பிச்சை எடுக்கிறோம்னா பிச்சை எடுத்துருவாங்கிற.
என்ன பிச்சை எடுத்து இல்லடா, உரிச்சு போடுவாரு.
ஓ, கசாப்பு கடைக்காரனா? அவங்க தான் தோல் உரிப்பாங்க.
அது இல்லடா அண்ணா, வந்தாருன்னா பின்னி பின்னிடுவாரு.
ஓ, கீத்து பண்றவனா?
அட என்னடா.